ஓம் சிவாய ஓம் மாதேஸ்வரசுவாமி சிவா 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 தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி. தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனே காரமர் மேனி கணபதியே காத்தருள்வாய். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்தஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே மகாகணபதயே நமோ நமோஸ்துதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அம்பலத்தரசே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி, தோடுடைய செவியனே போற்றி, தொழுது நிற்கும் நந்தியம் பெருமானே போற்றி, இடையாம் காளை வாகனனே போற்றி, ஈசனே போற்றி, தீயகழ் ஏந்திய திருக்கரமே போற்றி, வானும் மழுவும் ஏந்தியவா போற்றி, மங்கையொரு பாகமாய் கொண்டெழுந்தாய் போற்றி, கங்கையை முடி மீது சூடிய கங்காதரா போற்றி போற்றி, முகலகன் மீதினில் திருநடனம் புரிகின்ற நாயகனே போற்றி, விரிசடை தெய்வமே போற்றி, 274 திருத்தலங்களிலே தேவார பெற்ற தேவார பாடல் பெற்ற நாயகனே போற்றி. அட்ட வீரட்டான தலங்களிலே வீரதீர செயல் புரிந்திட்ட தெய்வமே போற்றி. பஞ்சபூத திருத்தலங்களிலே அருள்கின்ற நாயகனே போற்றி. சப்தவிடங்க தலங்களிலே உரைகின்ற தெய்வமே போற்றி. திருமலையிலே எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற ஸ்ரீ மாதேஸ்வர சுவாமியே போற்றி போற்றி. ஸ்ரீ மாதேஸ்வர சுவாமியே போற்றி போற்றி. ஸ்ரீ மாதேஸ்வர சுவாமியே போற்றி போற்றி. மலைமேல் அருளும் நாயகனே போற்றி. தென்னாருடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.
சிவாய ஓம் ஜெய் மாதேஸ்வர சுவாமிக்கு. ஸ்ரீ மாதேஸ்வர சுவாமி சன்னதி முன்பாக திருப்பதியும் பாடிய சகுடும்பத்தானாமதி சிவாம் திவாயமே வாம் மகேஸ்வராயமே வாம் விஷ்ணுநாயமே வாம் சீதாயமே வாம் பத்தமற்றாயமே வாம் புஷ்பான் சமர்ப்பியாமி. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய்
கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரணே போற்றி போற்றி.
ஓம் சிவாய மகாகணாதிபதியாய ஓம் சிவாய மாதேஸ்வர சுவாமி.
இப்ப தெரியறதா? கண்ணு மூக்கு வாய் எல்லாம் இருக்காரு. சுவாமி கண்ணு மூக்கு வாயெல்லாம் இருக்கு.
பார்த்துட்டு வாங்க, அவங்க பின்னாடி இருக்காரு.
அப்படியே வரிசையா பாருங்க, வரிசையா பாருங்க, நடங்க.
பாருங்க, எல்லாருமே பாருங்க.
இந்த அமைப்பு வேற எந்த கோயிலும் இருக்காது. ரெண்டாவது இந்த மாதிரி விடப்பட்ட நாள்ல வந்த நாள்ல பார்க்க முடியும்.
அது எந்த கோயில் இருக்காது, பார்க்கலாம் பார்க்கலாம்.
வேற
போய் பாரு பாப்பா.
மாலையில
நீ பாத்துட்டியா கவியா?
பார்த்துட்டான் நல்லா.
ஈஸ்வர் மாதேஸ்வர்.
எதுக்கு? ஹலோ,
வேண்டிக்கிட்டு நீங்க நந்தி வைக்கிறாங்க.
சொல்லுங்கம்மா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
எத்தனாயிரம் வருஷத்து நந்தியெல்லாம் இருக்குது பாருங்க.
இது வாங்கிட்டு வந்து வைப்பாங்களா எப்படின்னா?
நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கிறது வேண்டிக்கிட்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் எந்த காலத்து நந்தி?
பழைய பழசு.
ஃபுல்லாக படிக்கட்டு ஃபுல்லாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. 100 150 வருஷத்து நந்தியாக இருக்கும் இதெல்லாம்.
ஆ.
கரைஞ்சே போச்சு பாருங்க கல்.
ஆமாம். ம்.
200 வருஷம் இருக்குது இதெல்லாம்.
கல்லே கரைஞ்சிருச்சு. மழைக்கு கரைஞ்சிரும்ல. கரப்பான் பாருங்க.
இதுதான் ஆதி மாதேஸ்வரர்.
எங்களுக்குன்னா எதுவுமே அமைய மாட்டேதுண்ணா. நடக்க மாட்டேங்குது.
இதான் சாமி குகையில் இருந்தவர், 2 பாறைக்கு நடுவில் உள்ள ஆதி மூலஸ்தானம்.
எறும்பு
மலை பூரா நந்தி தான்.
பாப்போம், இன்னமாவது நமக்கு நடக்குதான்னு பார்ப்போம்ண்ணா. வந்துருக்குறோம்ல, ஏ ராஜாண்ணா, இங்கே வந்து கும்பிட்டுருக்குறோம்ல, இனிமாவது நமக்கு நல்லது நடக்குதான்னு பார்ப்போம்.
மலை பூராமே நந்தி தான். சஞ்சு, கார்த்திகை தீபம் ஏற்றுற இடம் இதுதான் பாருங்க. இந்த மலை மேலேருந்து பார்த்தா சுற்றிலும் மேட்டுப்பாளையத்தவே பார்க்கலாம். சுற்றிலும் இருக்க அத்தனை ஊரையும் பார்க்கலாம். எல்லா ஊரும் தெரியுது பாருங்க. அந்த இந்த இடத்துல தான் தீபம் ஏற்றுறது, மகா தீபம் ஏற்றுற இடம்.
மகாதேவன்.
இங்கே ஏற்றுனா சுற்று வட்டாரம் பூரா தெரியும். மகாதீபம் ஏற்றுற இடம் திருக்கார்த்திகைக்கு. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து. மேட்டுப்பாளையம் மாதேஸ்வரன் மலை மாதேஸ்வர சுவாமி திருக்கோவிலேருந்து உங்களுக்காக ஒரு வீடியோ.
விஞ்ஞானம் வளர வளர திருட்டு தொழில் நிறைய ஆகுது.
விஞ்ஞானம் தாங்க வளரணும், விஞ்ஞானம் வளரக்கூடாது. விஞ்ஞானம் வளர்ந்தால்
அருள்மிகு மாதேஸ்வரன் திருக்கோவில், குட்டையூர், மேட்டுப்பாளையம்.
ஐயா, ஒரு போட்டோ எடுங்க, மலையில நிக்கிறேன்.
ஆ வா.
ஒரு கை தான் பத்தாது, நானா கொடுத்தாங்க வந்துருவேன்.
படிவழி. வாங்க, இப்படி போயிடலாம்.
போலாமா இங்க? அடுத்த வருஷம் போலாம்.
இன்னும் பாதி பேர் வர, பாதி பேர் இன்னும் காணோம்.
படிவழி
அடுத்த வருஷம் எனக்கு கூப்பிட்டு போங்க.
படிவழி.
அதான் எங்க வேணாலும் இறங்கி.
வேன் இங்கே நிற்கும் போது நம்ம எப்படிடா இறங்குறது?
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ.
ஆ தீர்த்தம் பாட்டில் கொண்டு வந்துட்டு.
சுனை வத்தி கிடக்கு சுனையில்.
ஆ
அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க. அந்தந்த ஏஜ்ல அவங்கவுங்க வந்து
பார்த்து.
சுனை நிறைஞ்சு வழியும் தண்ணியே இல்லை.
தண்ணி இல்லைன்னா எல்லாத்தையும் பாருங்க எப்படி போட்டு வச்சிருக்காங்க.